தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi அவர்களை பொறுத்த வரையில் இன்றைக்கி நேற்றல்ல, தொடர்ந்து அவர் ஒரு அரசியல் சட்டத்தின் அடிப்படையில் செயல்படுவோர் ஆளுநர் என்கிற அந்த எல்லையை தாண்டி தான் திரும்ப திரும்ப செயல்பட்டுக்கிட்டே இருக்கார். அவருடைய அன்றாட பேச்சுகள், அன்றாட விமர்சனம், அரசாங்கத்துக்கு போட்டியாக செயல்படுவது, சட்டமன்றத்தில் அவருடைய நடவடிக்கை, சட்டமன்றத்தில் அரசனுடைய உரையை படிக்காமல் முதல்ல வெளிநடப்பு பண்ணுறது, அப்புறம் ஒரு அரை மணி நேரம் அரை நிமிஷம் கூட படிக்காமல் வெளியே போகிறது, எனக்கு இதில் மாற்று கருத்து இருக்குன்னு சொல்கிறது, இதெல்லாம் என்ன அரசியல் சாசனம் ஒரு ஆளுநருக்கு அதிகாரம் கொடுத்துருக்குதோ அந்த அதிகாரத்தை துச்சமென மதித்து, அதாவது ஒரு தனி நபரை மதிக்காமல் இருக்கலாம், ஆனால் அரசியல் சாசனத்தையே மதிக்காத ஒருவர் ஆளுநராக இருக்கிறார் என்பதுதான் ஏற்கனவே பல முறை நாங்கள் சுட்டி காட்டியிருக்கிறோம். சொல்லப்போனால் கடந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாக அவர் எங்கெல்லாம் போகிறாரோ அங்கே மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில், எங்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தை, கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டே இருக்கோம். ஆனாலும் அவர் ஒன்றும் கொஞ்சம் கூட இறங்கி வரல, கொஞ்சம் கூட தளரல. அவர் மேலும் மேலும் இன்னும் தீவிரமாக ஒரு RSSனுடைய அடிமட்ட தொண்டன் என்பதைத்தான் அவர் நிரூபிக்கிறாரே தவிர அவர் ஆளுநர் என்கிற அடிப்படையில் செயல்படவில்லை என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறார். இப்போ மாண்புமிகு அமைச்சர் பொன்முடி மீதான வழக்கு வந்தது, நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து அவங்க மேல்முறையீட்டுக்கு போனாங்க. உச்சநீதிமன்றம் அந்த தண்டனையும் தீர்ப்பையும் நிறுத்தி வச்சிருக்கு. அதன் அடிப்படையில் நம்முடைய சபாநாயகர் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் அவர் சட்டமன்ற உறுப்பினராக அங்கீகரிச்சிட்டார். சட்டமன்ற உறுப்பினராக ஒருத்தர் அங்கீகரிக்கப்பட்ட ஒருவரை முதலமைச்சர் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைங்கன்னு சொல்கிற போது நான் அதை செய்து வைக்க மாட்டேன், இவர் நீதிமன்ற தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதே தவிர அவர் நிரபராதின்னு சொல்லலைன்னு ஒரு புது வியாக்கியானத்தை இவர் சொன்னார். இதெல்லாம் ஆளுநருக்கு எங்கேருந்து அந்த புத்தியில் உதிக்குது? யார் இவருக்கு தவறாக வழிகாட்டுறாங்க? முதலமைச்சர் எம்எல்ஏவாகவே இல்லாத ஒருத்தரை முன்மொழிஞ்சால் கூட ஆளுநர் பதவி பிரமாணம் தான் செஞ்சு வைக்கணும். அவருக்கு தகுதி இருக்குதா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் ஆய்வு செய்கிற அடிப்படை உரிமையே அவர் கிடையாது. அவர் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸினுடைய முடிவின் அடிப்படையில் செயல்படக்கூடியவர் தான், முதலமைச்சருடைய முடிவின் அடிப்படையில் செயல்படக்கூடியவர் தான் ஆளுநர். அப்படி இருக்கிற போது இந்த பதவி பிரமாணம் செஞ்சு வைக்க மாட்டேன்னு நிறுத்தி வைக்கிறதுக்கு ஒரு என்ன அதிகாரம் இருக்குது? நாங்கள் அன்னைக்கே அறிக்கை வெளியிட்டோம், இது ரொம்ப ரொம்ப விரோதமானது, சட்டத்துக்கு விரோதமானது, ஆளுநர் இப்படி செய்வது தப்புன்னு அன்றைக்கே கடுமையாக விமர்சனம் பண்ணோம். இன்றைக்கி உச்சநீதிமன்றம் பார்த்தா ஒரு ஆளுநர் மேலே எனக்கு தெரிஞ்சு இந்த 50 ஆண்டு கால வரலாற்றில் ஒரு ஆளுநரை இவ்வளவு மோசமாக உச்சநீதிமன்றம் தலையில் நேரடியாக கூப்பிட்டு வச்சு தலையில் குட்டல, அந்த அளவுக்கு கடுமையான வார்த்தைகளை ஆளுநர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கார், ஆளுநர் என்ன விளையாடுறாரான்னு கேட்குறாங்க. ஒரு நீதிபதி, உச்சநீதிமன்ற நீதிபதி, சாதாரண நீதிபதி, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவையில் ஒரு ஆளுநர் என்ன விளையாடுறாரா அரசியல் சட்டத்துக்கு முன்னாடி அப்படின்னு கேட்குறத விட என்ன இன்னும் மோசமாக பேசிட முடியும்?
இது இந்த அதிகாரத்தை யார் அவர் கொடுத்தாருன்னு கேட்குறாங்க. நாங்கள் வந்து நிறுத்தி வச்ச பிறகு நான் பதவி பிரமாணம் செய்ய மாட்டேன், அவர் நிரபராதின்னு சொல்லலைன்னு சொல்கிறதுக்கு அதிகாரம் யார் அவர் கொடுத்தாருன்னு உச்சநீதிமன்ற நீதிபதி கேட்குறாரு. இதெல்லாம் ஒரு அந்த ஆளுநர் வந்து அரசியல்வாதியாக இருந்தவர் மட்டும் இல்லை, அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியும் கூட. பணியில் ஐபிஎஸ் அதிகாரியாக பல்லாண்டு காலம் இருந்து ஓய்வு பெற்ற பிறகு தான் ஆளுநராக வந்திருக்கிறார். ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு இதெல்லாம் தெரியாதா? ஒரு சாதாரண ஆளுநராக வர்ற எல்லாருக்குமே தெரியும், அவருக்கு ஆலோசனை வழங்குவதற்கு பல நிபுணர்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் இவர் கூடுதலாக ஒரு ஐபிஎஸ்ஸாக இருந்தவருக்கு இதெல்லாம் தெரியாதா? ஆகவே நோக்கபூர்வமாக என்னென்னா, திமுக அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாது, மோடி அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை வந்து நிறைவேற்றணும், அவ்வளவுதான். அது சட்டப்படி இருக்கா இல்லையா, அது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, எதை பற்றியுமே அவர் கவலை கிடையாது. இதோட ரெண்டாவது முறையாக உச்சநீதிமன்றம் இவர் மேலே ஒரு பகிரங்கமான கண்டனத்தை தெரிவிச்சு, உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவிக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அது. ஆகவே ஆளுநர் என்னை கேட்டால் வந்து அவர் ஆளுநராக உடனடியாக வந்து அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அமைச்சர் பொன்முடிக்கு வந்து அமைச்சர் பதவியை பதவி பிரமாணம் உடனடியாக செஞ்சு வைக்கணும், தாமதிக்கவே கூடாது. ரெண்டாவது, எப்போ பதவி பிரமாணம் செஞ்சு வச்சாரோ உடனடியாக அவர் மரியாதையாக வந்து ஆளுநர் பதவியில் ராஜினாமா பண்ணுறதுங்கிறது தான் உண்மையான மரியாதை. ஒரு தனி மனித மரியாதை கொஞ்சமாவது வந்து ஒரு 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 ஆளுநர் என்பதற்கான அந்த இது இருக்குன்னா அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறது தான் பொருத்தமானது. ஏன்னா இதை விட இன்னும் உச்சநீதிமன்றம் எல்லை தாண்டி போய் என்ன செய்ய முடியும்? ஒருவேளை உச்சநீதிமன்றமே டிஸ்மிஸ் பண்ணாதான் போவார்னா அது என்ன அர்த்தம்னு எனக்கு புரியல. இது அநேகமாக கிட்டத்தட்ட டிஸ்மிஸ் பண்ணுற மாதிரி தான். இது பகிரங்கமாக டிஸ்மிஸ்ன்னு உச்சநீதிமன்றம் ஒரு பெருந்தன்மையோடு அந்த வார்த்தையை பயன்படுத்தலை. ஆனால் அவருடைய உள்ளார்ந்த கிடக்கு என்னென்னா, இவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்கிற அந்த உள்ளார்ந்த எண்ணத்தில் தான் அவங்க சொல்லியிருக்காங்க மாதிரி தான் படுது, அது அந்த வார்த்தைகள்லாம் பார்க்குற போது. எனவே உடனடியாக பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கணும். இது வரைக்கும் தாமதம் பண்ணதே கண்டனத்துக்குரியது. பதவி பிரமாணம் செஞ்சு வச்ச பிறகு அவர் தன்னுடைய பதவியை மரியாதையாக ராஜினாமா செய்வது தான் அரசியல் சட்டத்துக்கு அவர் செலுத்தக்கூடிய மரியாதையாக இருக்குங்கிறத மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் அழுத்தமாக தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.